நான் சித்தூர் முருகேசன். இது அனுபவஜோதிடம் டாட் காம் வழங்கும் rahu kethu peyarchi பலன்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்த பதிவில் கும்ப ராசிக்குண்டான பலனை பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து கடந்த ஒன்றரை வருடங்களாக இந்த ராகு கேதுக்கள் ஒன்று ஏழில் இருந்தார்கள். இந்த ஒன்று ஏழில் ராகு கேது இருக்கும்போது இந்த காதல் தோல்வி, இல்லை மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள், அதே போல் வந்து இந்த பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது நீங்கள் தொழில் செய்துக்கிட்டு இருந்தால் பார்ட்னருங்க மத்தியில் சிக்கல் வர்றது, ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பிரச்சனை வர்றது, இப்படியெல்லாம் போயிட்டு இருந்திருக்கோம். இப்போ வந்து இந்த ஒன்றரை வருஷம், அடுத்த ஒன்றரை வருஷம் ஆகஸ்ட் பதினெட்டுலேருந்து அங்கே வந்து ஆறு பன்னெண்டுக்கு இந்த ராகு கேதுக்கள் வராங்க. இது நல்லது தான். இப்போ ஒரு வேளை உங்கள் பார்ட்னரோ உங்கள் நண்பரோ உங்கள் மனைவியோ உங்கள் காதலியோ உங்களை தப்பாக புரிஞ்சிருந்தா, அதாவது மேட்ரு என்ன, நீங்கள் தப்பு பண்ணாமல் அவங்க வந்து நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு நினச்சிருந்தா அந்த வீண் பழி என்பது விலகும். காரணம் இல்லாமல் உங்களை டார்ச்சர் பண்ணியிருந்தா இப்போ வந்து உங்களுடைய கை மேலோங்கும். அந்த நேரத்தில் வந்து இந்த குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை, அதை மனசில் வச்சு, அதே போல் வந்து என்னது, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். ஓ நம்ம நம்ம வந்து பழித்தார்கள், கெட்டதை செய்தாங்க, அதுக்காக நாம் வந்து மறுபடி பழி வாங்குறேன் அது இதுன்னு போகக்கூடாது, மன்னித்து ஏற்றுக்கிடணும். அப்படி ஒர்க் அவுட் பண்ணால் உங்களுக்கு வந்து ஃபைனான்ஷியலாக சோஷியலி உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த வெளிநாட்டு தொடர்புகள், ஷேர் மார்க்கெட், அடுத்து நீங்கள் வந்து ஒருவேளை இந்த wines இந்த துறைகளில் ஈடுபட்டிருந்தால், cinima துறையை சேர்ந்தவராக இருந்தால் அடுத்து வரக்கூடிய ஒன்றரை வருஷம் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். அதே நேரத்தில் வந்து இந்த கேது பனிரெண்டில் இருப்பதனால் ஒருவித ஞானம், விரக்தி என்பது ஏற்படலாம். இப்போ இந்த விரக்தி ஞானம்லாம் ஏற்படும் போது ரொம்ப வலிக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து முன்கூட்டியே ஒரு எளிமையான வாழ்க்கையை பிளான் பண்ணிக்கிட்டு இந்த யோகிகளுடைய வாழ்க்கை வரலாறுகளை படிக்கிறது, இந்த தியானம், யோகம் இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ட்ரை பண்ணுறது, இப்படி செய்தீங்கன்னா வந்து அந்த விரக்தியை அவாய்ட் பண்ணலாம். இது இந்த கும்ப ராசிக்குண்டான பலன்கள். நன்றி, வணக்கம்.